Hi friends, ஒருத்தங்களோட வலியும் வேதனையும் பார்த்திங்கன்னா இன்னொருத்தங்களால் கண்டிப்பாக வந்து உணர முடியாது. அதே மாதிரி பாம்போட விஷத்தை விட மனுஷங்களோட வாயிலிருந்து வர்ற வார்த்தை இருக்குது தெரியுமா, அதுக்கு வந்து விஷம் வந்து உண்மையாகவே அதிகம்தான். இப்போ இருக்கிற ரிலேஷன்ஷிப்லாம் வந்து எல்லாரோட லைஃப்லேயும் பார்த்தீங்கன்னா கண்ணாடி மாதிரி தான். அது வந்து உடஞ்சிருச்சு அப்படின்னா ஒட்ட வைக்கிறதுலாம் கிடையாது, தூக்கி மாற்றிட்டு போயிட்டே இருக்காங்க. ஒருத்தரோட தேவையை வந்து பேஸ் பண்ணி தான் அவங்கவுங்கக்கிட்ட பேசுகிற நேரமும் வந்து இப்போல்லாம் இருக்குது. அவங்களோட தேவை வந்து எப்போல்லாம் குறையுதோ அப்போல்லாம் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட பேச்சுவார்த்தையுமே வந்து கம்மி பண்ணிப்பாங்க. இப்படியாப்பட்ட ஒரு பர்சன் பார்த்திங்கன்னா எல்லாரோட லைஃப்லையுமே வந்து கண்டிப்பாக இருப்பாங்க. அப்படி இருக்கிறாங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் வந்து தெரிஞ்சுக்கிறேன். நம்மளோட வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஒருத்தங்களோட சுயநலத்துக்காக தான் வந்து நம்ம பயன்படுத்தப்பட்டிருக்கோம் அப்படின்னு தெரியும் போது பார்த்திங்கன்னா நம்மளோட மனசு வந்து மிகப்பெரிய அளவில் வந்து வலிக்கும். அதை வந்து யாராலையும் தாங்கிக்க முடியாது. தப்பே செய்யாமல் ஒருத்தங்க உங்களை வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாதீங்க. நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுனீங்க அப்படின்னா அவங்க நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு உண்மைக்குமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கதையை வந்து உருவாக்கிடுவாங்க. நமக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டு எதுவுமே வந்து தெரியாத மாதிரி வந்து பேசுகிறதுக்கு நம்மளை வந்து உண்மையாக நேசித்தவங்களுக்கு மட்டும்தான் வந்து அது முடியும். அதே மாதிரி ஒருத்தங்க பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட டைம் இருந்தால் தான் பேசுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்களோட உறவு உங்களுக்கு தேவையே இல்லை. எவ்வளோ நேரம் ஆனாலும் காலம் மாறினாலும் நிறமும் குணமும் வந்து மாறாமல் என்றைக்குமே வந்து உங்களுக்கு ஃபஸ்ட் இடம் கொடுத்து பேசுவாங்க தெரியுமா. அப்படிப்பட்ட ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து கிடைச்சா கண்டிப்பாக வந்து அவங்கள லைஃப்பில் விட்டுறாதீங்க. அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா யார்கிட்டேயுமே வந்து வாட்ச் கிடையாது. ஆனால் எல்லார்கிட்டேயும் பார்த்திங்கன்னா டைம்ங்கிறது வந்து தாராளமாகவே வந்து இருக்குது. ஆனால் இந்த காலத்தில் பார்த்திங்கன்னா பாதி பேருக்கு வந்து டைமே வந்து இல்லை, ஃப்ரீ டைமுங்கிறது. ஆனால் எல்லார்கிட்டேயுமே வந்து வாட்ச் இருக்குது, வீட்டுக்கு வீடு கடிகாரம் இருக்குது. எப்போவுமே வந்து நம்ம லைஃப்பில் நம்மளை நேசிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் டெய்லி டைம் வந்து ஒதுக்கணும். எதனால் தெரியுமா? நம்ம டெய்லி வந்து டைம் ஒதுக்கி அவங்கக்கிட்ட பேசிகிட்டே இருந்தால் தான் இந்த டைம் அவங்களோடது அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். நீங்கள் ஒரு வேளை வந்து அப்படி டைம் ஒதுக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா நீங்களே வந்து என்னைக்காவது பேசணும்னு நினச்சா கூட அவங்கக்கிட்ட வந்து பேச முடியாது. ஏன்னா நீங்கள் பேச நினைக்கிற டயத்தில் அவங்க ஏதாவது பிஸியாக இருக்கலாம். ஸோ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பேசணும்னு நினைக்கிறப்போ அவங்க உங்களுக்கு பேசுகிறதுக்கு கிடைக்க மாட்டாங்க. அந்த ரீசனால தான் பேசுகிற நேரம் கம்மியாகுது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த ரிலேஷன்ஷிப் வந்து முடிய போகுது அப்படின்னு தான் அர்த்தம். பேச டைம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்கள வந்து உங்கள் லைஃப்பில் நம்பவே நம்பாதீங்க. ஏன்னா அவங்களுக்கு நீங்கள் முக்கியம் இல்லை அப்படின்றது தான் உண்மை. நமக்கு பிடிச்சவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா பேசுகிறதுக்கு டைம் இருக்கணும் அப்படின்ற கட்டாயம் இல்லை. பேசணுன்ற மனசு இருந்தாலே போதும், டைம் வந்து தானாகவே கிடைக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பேசுறதுக்கு டைம் இல்லை, ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பேசுகிறதுக்கு ஆள் இல்லை. நம்மக்கிட்ட பேசுகிறதுக்கு யாரும் இல்லைங்கிறத விட நம்ம பேசுகிறத கேட்குறதுக்கு யாருமே இல்லை அப்படின்றது வந்து ரொம்ப கொடுமையான விஷயம்தான். நம்ம தேடி போகிற அன்பு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்ப தான் வந்து நம்மக்கிட்ட பேசுவாங்க. ஆனால் நம்மளை தேடி வர்ற அன்பு பார்த்திங்கன்னா டைம் போகிறதே தெரியாத அளவுக்கு நம்மக்கிட்ட பேசுவாங்க. ஒரு சில பேர் வந்து உங்களை தூக்கி வச்சு பேசுகிறதும் தூக்கி எறிஞ்சு பேசுகிறதும் பார்த்திங்கன்னா உங்களோட குணத்தை வச்சுலாம் வந்து முடிவு பண்ண மாட்டாங்க. உங்ககிட்ட இருக்கிற பணத்தை வச்சு மட்டும்தான் முடிவு பண்ணுவாங்க. உங்களுக்கு பிடிச்ச பல பேர்கிட்ட நீங்கள் பழகுறதுக்கு உங்களை பிடிச்ச ஒருத்தங்க கிட்ட வந்து பழகி பாருங்கள். நீங்கள் யார் அப்படின்றத நீங்களே வந்து புரிஞ்சுப்பீங்க உங்கள் லைஃப்பில்.
பாசத்துக்காக உயிரை கொடுக்கறது ஈஸி தான். ஆனால் உயிரை கொடுக்குற அளவுக்கு வந்து பாசம் கிடைக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். உங்கள் வாழ்க்கையில் யாரையுமே வந்து நம்பி வாழ்ந்துடாதீங்க. யாருக்கிட்ட அதிகமாக அன்பு வைக்கிறோமோ அவங்கள பிரியும் போது அழுகிறது பார்த்திங்கன்னா உங்கள் கண் மட்டும் இருக்காது, உங்கள் இதயமும் வந்து சேர்ந்து அழுகிற மாதிரி தான் இருக்கும். விட்டு கொடுங்க. ஆனால் வந்து உங்களை மதிக்கலை அப்படின்னா அவங்கள விட்டுருங்க. ஏன்னா உறவை விட லைஃப்பில் வந்து எப்போவுமே வந்து தன்மானம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் எல்லாருக்கும். நம்மளுக்கு பிடிச்சவங்க கிட்ட நம்ம வந்து உண்மையாக இருக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் அதே உண்மையை அவங்கக்கிட்ட எதிர்பார்க்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம ஏமாந்து போயிடுறோம். ஸோ இந்த மாதிரி வந்து உங்களோட லைஃப்பில் வந்து நீங்கள் இனிமேல் அதை வந்து ஏமாறாமல் நல்லா கேர்ஃபுல்லாக வந்து இருங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான அடுத்தடுத்த வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற சிம்மில் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு இமீடியட்டாக ரீச் ஆகும். Thank you.
Hi friends, ஒருத்தங்களோட வலியும் வேதனையும் பார்த்திங்கன்னா இன்னொருத்தங்களால்.